திருப்பத்தூர் தெற்கு ஒன்றிய திமுக சார்பாக சௌமியா நாராயணபுரத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு அமைச்சர் பெரியகருப்பன் இனிப்புகள் வழங்கினார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் காட்டாம்பூர் ஊராட்சி கிளை சார்பாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் தெற்கு ஒன்றிய செயலாளர் சண்முக வடிவேல், மாவட்ட பிரதிநிதி ATN Thangamani, முன்னாள் மாவட்ட துணை அமைப்பாளர் ATN Ravi, Tirupattur சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் காளிமுத்து, ஒன்றிய துணைச் செயலாளர் முத்துராமன், ஒன்றிய துணைச் செயலாளர் பார்த்தசாரதி, கருணாமூர்த்தி, சகாதேவன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமநாதன், சௌமிய நாராயணபுரம் கிளை அவைத் தலைவர் ராமசாமி, ஒன்றிய பிரதிநிதி அண்ணாதுரை, இளைஞரணி பெருமாள், காட்டாம்பூர் இளைஞரணி செல்வகுமார், காட்டாம்பூர் AD Anbazhagan, Siva, Murugesan, Sevvur Kumar, Kannan, நகர தொண்டரணி கண்ணன் மற்றும் மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர்.
வாங்கிட்டு இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
வரையில போடுறா, தங்கமணி தட்டுல போடுறா, இல்லைன்னா
இங்கிட்டு வாங்க, வர்றேன், வாங்க, வாங்க, வரிசையா. வாங்குறா, வாங்கிங்க சார்.
மாப்பிள மாப்பிள வாங்க.
ஐயா, ஐயா, அண்ணா, சின்ன
வாயில வச்சா அப்படியே.
மாப்பிள ரெண்டு வாங்கிக்கோங்க.
நல்லா அப்படி எடுத்துக்கங்க.
பெருமாள்
போங்க சார். கொடுங்க கொடுங்க, எல்லாரும் கொடுங்க. ஏ, இன்னொரு டப்பா எடுத்தா சொல்லியா, இன்னொரு டப்பா எடுத்தா குடியா.
எடுத்துட்டீங்களா தலைவா? சரி, ரொம்ப என்னையும் எடுக்க முடியலையோ? ஓகே, நன்றி.